ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் மார்ச் 31. தூய்மை சுகம் சாந்திக்கான நுழைவாயிலை திறந்து வைப்பது யார்? நம் மூலமாக சிவன் திறந்து வைக்கிறார். கோபம் எந்த மூன்று ஜன்னல் வழியாக வெளிப்படும்? மனம் சொல் செயல் மூலமாக. சொற்பொழிவிற்கான கருத்துக்களை சிந்திப்பது நினைப்பதுவே சொரூபம் என கூற முடியுமா? கிடையாது. அன்பு மற்றும் பிராப்தியின் முழுமையானதே லவ்லீன் சொரூபமாகும். எப்போது சிந்தனை கடலை கடையும் போது வெண்ணெய் என்ற நல்ல கருத்துக்கள் வெளிப்படும்? அதிகாலை நேரத்தில். தீவிர பக்தர்களுக்கும் ஞானிகளுக்கும் என்ன கிடைக்கிறது? சாட்சாத்காரம் காட்சி கிடைக்கிறது. யோகிகளுக்கும் ராஜ யோகிகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? யோகிகள் தாங்கள் மட்டும் தூய்மையானவர், உயர்ந்தவர் எனவும் மற்றவர்கள் அவ்வாறு அல்ல என்பர். ஆனால் ராஜ யோகிகள் அனைவரையும் விட உயர்ந்தவர்கள். சிவன் ஞானக்கடலில் மூழ்கி எழுமாறு செய்கிறார். மாயா விகார கடலில் மூழ்கி எழுமாறு செய்கிறது. சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
யார் ஞான மார்க்கத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் ஆழ்ந்த அமைதி அனுபவமாகும். நன்றி. ஓம் சாந்தி.